இந்த உவரின்னு ஒன்று எங்கே ஞாபகம் வருதுன்னு சொன்னால், நேராக திருச்செந்தூர் டு கன்னியாகுமரி போகிற வழியில் உவரின்னு ஒரு ஊருக்கு சுயம்புலிங்கேஸ்வரர். ஏன்னா அது கடல் சத்தம் நல்லா கேட்கும். சுவாமி வந்து ஒரு சுயம்பு மூர்த்திங்க. உண்மையிலேயே அந்த கோயில் ஒரே ஆனந்தம். அந்த உவரி போகணும் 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 எவ்வளோ காலம் ஆசை. இந்த ஒவ்வொரு கோவிலும் போகணுன்ற ஒரு விருப்பம் இருந்தால் சாமி கூப்பிட்டு போயிடுவார். இந்த மாதிரி ஒரு தடவை இந்த மாதிரி போகும்போது சாமி கரையில் அந்த உவரி ஞாபகம் வந்து அப்படியே கரையோரமாக சாமி கோயில் அப்படியே போயிட்டு வந்தோம். அதனால் அந்த ஒவ்வொரு உப்பு சேர்ந்த கடலில் சங்கு வங்கம்னா மரக்கலன்கள் படகுகள் எல்லாம் கொண்டு வந்து சங்கையும் போட்டு எல்லாத்தையும் போட்டு கார் ஓதம் கரை மேல் உயர்த்தும் களி காளி. அது என்னென்னா மேகங்களை தொடும் அளவுக்கு இந்த அலைகள் எல்லாம் வந்து இந்த சங்கு மரக்கலங்கள்லாம் கொண்டு வந்து கரை மேலே உயர்த்தி கொண்டு வந்து தள்ளிட்டு போயிருமா. அப்படிப்பட்ட களி காளி.